இந்த குடம்புளி சாப்பிட்றதுனால
உடல் எடை, உடம்புல இருக்கிற கொழுப்பு, கொலஸ்ட்ரால் இது எல்லாமே கம்மியாகுதா?
നമ്മുടെ കുടംപുളി ലേഹ്യത്തിന്റെ മെയിൻ ഇൻഗ്രീഡിയന്റ് എന്ന് പറയുന്നത് കുടംപുളിയാണ്. അതോടൊപ്പം തന്നെ നമ്മൾ നെല്ലിക്കയും ചേർക്കുന്നുണ്ട്. പിന്നെ ഇഞ്ചി, വെളുത്തുള്ളി ഇങ്ങനെയുള്ള ഇത്രയും മരുന്നുകൾ നമ്മൾ പൊടിച്ച് പൗഡറാക്കി ഇതിനകത്ത് ചേർക്കുന്നുണ്ട്.
வெறும் குடம்புளியை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப புளிப்பா இருக்குங்க. ஆனா இந்த குடம்புளி லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க.
இது வேர்ல்ட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இவங்க தாங்க இந்த குடம்புளி லேகியம் செய்கிறாங்க. அது நம்ம கேரளா ட்ரிசூர்ல ஆறு தலைமுறையா இந்த ஷோலியாஸ் கார்மா இருக்குங்கிற கம்பெனி தாங்க செஞ்சுட்டு இருக்காங்க. குடம்புளி லேகியம் எடுக்கிறது கரெக்டா இருக்குமான்னு கேட்பீங்க. இவங்க பாத்தீங்கன்னா குடம்புளி லேகியம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட லேப்ல டெஸ்ட் பண்ணிட்டு தாங்க அதை மக்களுக்கு சேர்த்துறாங்க. அதுவும் இல்லாம இவங்க கிட்ட கேரளா கவர்மெண்டோட ட்ரக் சர்டிபிகேட்டும் இவங்களுக்கு இருக்குதுங்க. இந்த குடம்புளி லேகியம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இவங்க வெப்சைட்ல கூட வாங்கிக்கலாங்க. இல்ல நீங்க அமேசான்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அங்கேயே அவைலபிளா இருக்கு. அதுவும் இல்லாம அமேசான்ல பெஸ்ட் செல்லரா இருக்குதுங்க.
இந்த குடம்புளி லேகியம் சாப்பிட்டு உங்களுக்கு ரிசல்ட் தெரியணும்னு நினச்சிங்கன்னா
காலையில் ஒரு பத்து கிராம், நைட் ஒரு பத்து கிராம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கணுங்க. இதே நீங்க ரெண்டு மாசத்துக்கு தொடர்ந்து எடுக்கணும். அதுவும் இல்லாம உங்க உடம்புலயும் நல்ல ரிசல்ட் தெரியணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் சில விஷயங்கள் பண்ண வேண்டியதா இருக்குங்க. அதை பத்தி நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறேன். ரொம்ப நன்றி.